செயற்கை செய்ய போகிறாங்க, ஹேண்ட் பாலினேஷன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள் போகிறாங்க. இப்போ இந்த ஆண் பூ இருக்கிறதுல அதை நம்ம பிச்சுக்கலாம். பிச்சுட்டு பாருங்கள், பெண் பூ இதோ இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம இதை அப்படியே உள்ளே வந்து அப்படியே விடணுங்க மகரந்த சேர்க்கைக்கு. இப்போ நானே எடுத்து நானே வீடியோ போடுறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்படி நம்ம காய் வந்து நல்லா பெருவெட்டாக வருங்க. பாருங்க, பார்த்தீங்கன்னா தேனீக்கள் வந்தாலும் நம்ம ஹேண்ட் பாலினேஷன் செஞ்சோன்னா நல்லா காய்கள் வந்து பெருவெட்டாக இருக்கும். இந்த மாதிரி சொரக்காய், பீர்க்கங்காய், அந்த மாதிரி காய் சொரக்காய், புடலங்காய் இந்த மாதிரிக்கு நம்ம இப்படி செய்யணுங்க. தொட்டு தொட்டு வைக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த இதழ்களை பிரிச்சுட்டு இந்த மகரந்தம் இருக்குல்ல உள்ள, அதை இப்படி தொட்டு தொட்டு வைக்க வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து இப்போது பெண் பூ இருக்குது. இப்போ நம்ம இந்த ஆண் பூவை எடுக்க போகிறோங்க. இதில் இருக்கிற பூவை பாருங்க, நான் இப்போ எடுத்துட்டேன். இதை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதில் வந்து அப்படியே விடணுங்க. உள்ளே வந்து காலையிலையும் சாயங்காலமும் இந்த மாதிரி செய்யணுங்க. செஞ்சிங்கன்னா இங்கே பாருங்கள், என்னுடைய செடியில் பாருங்கள் எவ்வளோ விரிஞ்சிருக்கு. இது நம்ம ஒரு அந்த பூ மூடுற அளவுக்கு மூடுற வரைக்கும் நம்ம இப்படி ஹேண்ட் பாலினேஷன் கண்டிப்பாக செஞ்சிங்கன்னா காய்கள் வந்து பெருவெட்டாக வருங்க. நல்லா பெருசாக நம்மளுக்கு காய்க்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இதில் எல்லாத்துலேயும் நம்ம இப்படி நம்ம பண்ணணுங்க. காலையிலையும் சாயங்காலமும். தெரியுதுங்களா? நானே வீடியோ எடுத்து நான் பண்ணுறதுனால இப்படி மெதுவாக நம்ம தொட்டு தொட்டு காலையிலையும் சாயங்காலம் பண்ணணுங்க. வந்து பெண் பூ, இதுலேருந்து நான் ஒரு பூவை பிக்க போகிறேங்க. இங்கே ஒரு காய் வந்திருக்கு. இந்த மாதிரி பாருங்கள், தர்பூசணிலாம் இந்த மாதிரி செஞ்சங்க. இங்கே பாருங்கள், காய் வந்திருக்கு பார்த்தீங்களா? தர்பூசணிலாம் சும்மா ஒரு சின்ன பந்தலில் தாங்க போட்டிருக்கேன், அதில் வந்ததுங்க இதெல்லாம். இந்த பாருங்கள், இது இன்னொரு மெத்தடுங்க. இது பார்த்திங்கன்னா இது ஆண் பூங்க. இந்த ஆண் பூவை வந்து நம்ம எடுத்துக்கிறோங்க. அதை எடுத்துட்டு இதழ்களெல்லாம் இப்படி மடக்கிக்கணுங்க. எல்லாத்தையும் மடக்கிட்டு அந்த உள்ள மகரந்த சேர்க்கை மட்டும் தனியாக வச்சு, இதுதான் பெண் பூங்க. அதில் கொண்டு நம்ம இந்த ஆண் பூவில் கொண்டு போய் தொட்டு தொட்டு வைக்கணுங்க. அது பூ மூடுற வரைக்கும் நம்ம காலையிலையும் சாயங்காலமும் செஞ்சோன்னா இதுவும் நல்ல எஃபெக்ட்டு. ஸோ இந்த மாதிரி மெத்தடை மடக்கியும் வச்சு செய்யலாம் இதழ்களை, இல்லை மடக்காமையும் பண்ணலாங்க. பண்ணோன்னா நல்ல காய்கள் பெருவெட்டாக வருங்க. Thank you.